ஆனந்தி கோயிலுக்கு போகிறாங்க. கோயிலுக்கு போன உடனே அங்கே பார்க்குறாங்க. பார்த்த உடனே சாமியாரை பார்க்குறாங்க. அவர் கிட்ட போகிறாங்க. போன உடனே அவர் கேட்குறாரு, ஆமாம்மா அன்னைக்கு நீ வந்தல்ல உங்கள் அம்மா கூட, அன்னைக்கு நீ எந்த உண்மையும் சொல்லலை, சொல்லுமா இப்போவாது சொல்லு, எல்லாத்தையும் சொல்லு, நீ ஏற்கனவே மாசமாக இருந்தல்ல, உன் வீட்டுக்காரன் உன்னை கொடுமைப்படுத்திக்கிட்டு தானே இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே அந்த சாமியார் கேட்குறாரு. அப்படியே ஆனந்தி பார்க்குறாங்க. பார்த்துட்டு சொல்கிறாங்க, ஆமாம் நீங்கள் சொல்கிறது எல்லாமே உண்மைதான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அந்த சாமியார் சொல்கிறாரு, இங்கே பாருமா, இனிமேல் உனக்கு நல்லது தான் நடக்க போகுது, உனக்குன்னு ஒரு புருஷன் வருவார், உன்னை நல்லா பார்த்துப்பாரு, இனிமே உனக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோடனே ஆனந்தி அப்படியே பார்க்குறாங்க. பார்த்துட்டு எழுந்து வராங்க. வந்துகிட்டே இருக்கும்போது அங்கே சாமி கும்பிட போகிறாங்க. குமரன் கோயில் ஃபுல்லாக தேடிட்டு இருக்காரு. எங்கே போனாங்க? அந்த ரெட் கலர் சாரி கட்டியிருப்பாங்களே, ஐயோ கடவுளை எப்படியாவது கண்டுபிடிச்சிடணும், அவங்கள கண்டுபிடிச்சி நன்றி சொல்லணும், அப்பா உயிரியே அவங்க காப்பாற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு குமரன் ஃபுல்லாக எல்லா இடத்துலையுமே தேடுறாரு. பார்க்கும்போது ஒரு ரெட் கலர் சாரி கட்டிருக்கும் போது அப்படியே இடிக்கிறார் தெரியாமல். இடிச்சோடனே அப்படியே திரும்பி பார்க்குறாங்க. பார்த்தா ஆனந்தி அப்படியே கோவமாக வருது. ஆமாம் நீங்கள் என்ன கோயிலுக்கு யாரையாவது இடிக்கணுன்னே வருவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்தி அப்படியே கத்துறாங்க. இங்கே பாருங்கள், ஏதோ தெரியாமல் இடிச்சிட்டேன் சாரி அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சாரி சொல்கிறீங்க இடிச்சிட்டு அப்படின்னு ஆனந்தி அப்படியே கோவமாக திட்டுறாங்க. ஆமாம் அப்படியே உலக பேரழகி இடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு குமரன் பேசுகிறாரு. ரெண்டு பேருமே சேர்ந்து அப்படியே சண்டை போட்டுக்கிறாங்க. சண்டை போட்டுட்டு அங்கேருந்து ஆனந்தி வீட்டுக்கு வராங்க. குமரனும் வீட்டுக்கு வராரு. வந்து பார்த்தா வீட்டில் எல்லாருமே நிறைய பேர் இருக்காங்க. என்ன இது இவ்வளோ பேர் வந்திருக்காங்க, யாரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உள்ளே வராரு சமையல் ரூம் உள்ள. அப்போ அவங்க தங்கச்சி அகிலா எல்லாமே சமையல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க அம்மாவும் வராங்க. அம்மா யாரும்மா அது, வீட்டுக்குள்ளே யாரோ வந்திருக்காங்க, யார் அது அப்படின்னு குமரன் கேட்குறாரு. அதுவாடா ஒன்றும் இல்லை, உனக்கு பொண்ணு பார்க்கணுன்னு சொன்னேன்ல, அவங்க உன்னை பார்க்கறதுக்காக இங்கே வந்திருக்காங்க, மாப்பிள்ளை எப்படி இருக்காரு சொல்லிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே குமரனுக்கு கோவமாக வருது. அம்மா நீ ஏம்மா தேவையில்லாதெல்லாம் பண்ணிட்டு இருக்க, எனக்கு இப்போதைக்கு கல்யாணமே வேண்டாமா அப்படின்னு சொல்கிறாரு. டேய் என்னடா பேசிகிட்டு இருக்க, அண்ணன் உனக்கு கல்யாணம் பண்ண தான் தங்கச்சிக்கெல்லாம் கல்யாணம் பண்ண முடியும், இங்கே பாரு அந்தந்த வயசில் அதை அதை கரெக்டாக பண்ணி ஆகணும், புரியுதா, தேவையில்லாத தள்ளி போட முடியாது, நீ வந்து நீ என்ன பொண்ணை பார்க்கறனோ அந்த பொண்ணை நீ கல்யாணம் பண்ணிக்கோ, அதுதான் கரெக்டாக இருக்கும், அம்மா உனக்கு எல்லாமே நல்லது தான் செய்வேன், நீ போயிட்டு சும்மா ஒரு 2 நிமிஷம் அங்கே நில்லுடா அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு குமரன். இங்கே பாருடா சொல்கிறதே கேளுடா, வந்துட்டாங்க, அவங்க முன்னாடி போய் நில்லு, அம்மா சொன்னால் கேளுடா அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு குமரன் நிற்கிறாரு. இவர் தான் மாப்பிள்ளையா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் அப்படின்னு அவங்க அம்மா சொல்கிறாங்க. ஆ நல்லா தான் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து ரொம்ப சந்தோஷமாக பேசிக்கிறாங்க. சரிங்க நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து எல்லாருமே சேர்ந்து போகிறாங்க. போனோடனே குமரன் வந்து உள்ளே கேட்குறாரு, அம்மா ஏம்மா நீ இப்படி பண்ணுற, இந்த கல்யாணம்லாம் நான் பண்ணிக்க மாட்டேன், கண்டிப்பாக நான் பண்ணிக்க மாட்டேன், தங்கச்சிக்கு ஃபஸ்ட்டு கல்யாணம் பண்ணலாம், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாமா அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. டேய் நான் சொல்கிறத கேளுடா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க பெரியம்மாக்கு அப்படியே கோவமாக வருது, பயங்கரமாக கோவம் வருது. அப்படியே ரூமுக்கு போகிறாங்க. போயிட்டு அவங்க பொண்ணுக்கிட்ட சொல்கிறாங்க, என்ன இந்த குமரனுக்கு கல்யாணம் பண்ணுறாளா, கல்யாணம்லாம் பண்ணவே விட மாட்டேன், எப்படி இந்த கல்யாணம் நடக்குதுன்னு நான் பார்த்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பெரியம்மா அவங்க பொண்ணுக்கிட்ட சொல்லிட்டு பயங்கர கோவமாக அப்படியே இருக்காங்க. ஆனந்தி அப்படியே வராங்க. வரும்போது குணவதியை பார்க்குறாங்க. பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க.
அப்போ நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. அதுக்கு குணவதி சொல்கிறாங்க, இங்கே பாரு, கண்டிப்பாக அந்த வீரபத்ரன் உனக்கு வேண்டவே வேண்டாம், அவனை விட்டுரு, உனக்குன்னு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை நீ அமைச்சிக்கோ, அதுதான் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே ஆனந்தி பார்க்குறாங்க. அவன் எவ்வளோ திமிருந்தா உங்ககிட்ட பணம் பணம்னு கேட்டு உன் உயிரை எடுப்பான், அதுவும் இல்லாமல் எவ்வளோ உன்னை கொடுமைப்படுத்தியிருக்கான், இனிமே அவன் கூட நீ சேர்ந்து வாழறன்ற எண்ணமே எப்பவுமே வரவே கூடாது. கண்டிப்பாக உனக்குன்னு ஒருத்தன் பிறந்திருப்பான், அவனை நீ கல்யாணம் பண்ணிக்கோ, நல்லா இருப்ப, உன்னை நல்லா பார்த்துப்பான் அப்படின்னு குணவதி சொல்கிறாங்க. அப்படியே ஆனந்தி கேட்டு சரி போயிட்டு வரேன்னு.